அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல உங்ககிட்ட மன நோய்னா என்ன, மன நோயை அறியக்கூடிய வழிமுறைகள் என்ன, மன நோய்களின் முக்கிய பிரிவுகள் அல்லது வகைகள் யாவை, எதெல்லாம் மனநோய்களா ஆகாது அப்படின்றத பத்தி சுருக்கமா ஒரு இன்ட்ரடக்ஷன் மட்டும் கொடுக்க போறேன். இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டிஸ்க்ளைமர், தமிழ்ல பொறுப்பு துறப்பு. நான் இந்த பதிவுல உங்ககிட்ட ஷேர் பண்றது வெறும் இன்ட்ரோடக்ஷனுக்காக மட்டும்தானே தவிர மருத்துவ ஆலோசனைகள் தேவைப்படுற சூழ்நிலையிலும் தொடர் சிகிச்சை தேவைப்படுற சூழ்நிலையிலும் நீங்க ஒரு நல்ல தகுதியான மருத்துவரை அல்லது மனநல ஆலோசகரை நேரில் சந்தித்து அதற்கான ஒரு வழிமுறையை நீங்கள் கண்டறியவும். மன நோய்கள் என்றால் என்ன? ஒரு நபர் நீண்ட நாளாவே அவருடைய உணர்வுகள் மோசமாக பாதிக்கப்பட்டு பாதிக்கப்பட்ட உணர்வுகளினால், உணர்வுனா என்ன? கோபம், பேராசை, ஆஹ் அல்லது பழிவாங்கும் நோக்கம், இதெல்லாம் ஒரு உணர்வு. இதனால் அடிப்படையாக தூண்டப்பட்டு அவருடைய சிந்தனையே முழுக்க மாறி போகுது. அந்த உணர்வுகளும் சிந்தனையும் கரெக்டடா சரிவர இயங்காததால் அவருடைய செய்கைகள் முற்றிலும் முரண்பட்டதா இருக்கு. வீடு, சமுதாயம், தொழில் சார்ந்த இடம் ஆகிய எல்லா இடத்திலையுமே அவருடைய ஒரு ஆளுமை சரியாக இல்லை என்றால் அவருக்கு ஏதேனும் ஒரு மனநோய் இருப்பதாக நாம் உணரலாம். சரி, நானும் நீங்களும் சொன்னா மட்டும் பத்தாது, அதை சரியாக நாம் கண்டறிய வேண்டும். D S M five and I C D eleven, D S M ஐந்து, ஐசிடி பதினொன்று அப்படின்ற ஒரு சில டூல்ஸ் இருக்கு. டிஎஸ்எம்கான எக்ஸ்பான்ஷன் ஆங்கிலத்துல என்ன சொல்லுவாங்கன்னா Diagnostic and Statistical Manual of Mental Disorders version five. அதே போலவே International Classification of Diseases version eleven. இந்த ரெண்டு விதமான டூல்ஸ் அல்லது சாதனங்களை அல்லது ஒரு வழிகாட்டுதலை பயன்படுத்தி மட்டும்தான் ஒரு நபருக்கு இருப்பது மனநோய் தான், அது இத்தனை நாளாக இருக்கின்றது, அது இந்த வகையை சார்ந்த ஒரு மனநோய் என்பதை உறுதியாக ஒரு மருத்துவ ஆலோசகரால், ஒரு மருத்துவரால், மனநோய் மருத்துவரால் கண்டறியப்படுகிறது. மென்டல் டிசார்டர்ஸ்க்கு மற்ற பெயர்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா mental illnesses or psychiatric disorders அப்படின்னு சொல்லுவாங்க. சரி வாங்க, இப்போ மென்டல் டிசார்டர்ஸ்குள்ள இருக்கக்கூடிய வெவ்வேறு விதமான வகைகள் என்னன்றதை பார்க்கலாம். முதலாவது வகை Mood disorders அப்படின்னு சொல்லுவாங்க. டிப்ரெஷன் ஒரு எக்ஸாம்பிள் மூட் டிசார்டர்ஸ்க்கு. பல திரைப்படங்கள்லையும் பல நாடகங்கள்லையும் சில கதாபாத்திரங்களுக்கு டிப்ரெஷன் இருக்கிறதா பேச கேள்விப்பட்டிருப்பீங்க.
ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சைட்டி டிசார்டர்ஸ். இதுக்குள்ள மூன்று உட்பிரிவுகள் இருக்கு. முதலாவது ஜெனரலைஸ்ட் ஆன்சைட்டி டிசார்டர்ஸ், ரெண்டாவது பேனிக் டிசார்டர்ஸ், மூணாவது ஃபோபியா. இந்த பேனிக் டிசார்டர்னு என்னன்னா, சில நேரத்துல அந்த படபடப்பு வந்துடும், ஒரு பய உணர்வு. ஐயோ வேலை போச்சே, வாழ்க்கை என்ன ஆகும், ஐயோ நமக்கு வேலை கிடைக்குமா, ஐயோ நம்ம ஃபீஸ்லாம் கட்டணுமா, ஐயோ வீடு கட்டிட்டு இருக்குமே, பாதியில் நின்றுடுமா, ஐயோ என்ன ஆகும் அப்படின்ற ஒரு படபடப்பு வழக்கமா வந்துடும். நெஞ்செல்லாம் படபடன்னு அடிக்கிற மாதிரி இருக்கும். ஹார்ட் அட்டாக் சிம்டம்ஸை மிமிக் பண்ணும், அதாவது அதை போலவே படபடப்பு, ஒரு விதமான வியர்த்து கொட்டுதல் அதெல்லாம் வரும்னு சொல்லுவாங்க. ஃபோபியாஸ்னா அந்த கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தெனாலி அப்படின்னு கமல் சாரோட படம் வந்து இல்லையா, பயம், சிலது பார்த்தா பயம், இதை பார்த்தா பயம், அதை பார்த்தா பயம் வரும். இதனால வந்து ஆன்சைட்டி ஒரு நபருக்கு வரலாம். அந்த ஆன்சைட்டி வரும்பொழுது அவர் இயல்பாகவே இருக்க முடியாது. வீட்டுல ஒரு தகப்பன் அல்லது ஒரு மகன் அல்லது கணவர் ரோலை பிளே பண்ண முடியாது. வேலை செய்யும் இடத்துல, சமுதாயத்துல இயல்பா இருக்க முடியாது அந்த ஆன்சைட்டி டிசார்டர்னால. ஸோ இதுவும் வந்து ஒரு வகையான மென்டல் டிசார்டர்ஸ் தான். மூணாவது என்ன பார்த்தீங்கன்னா சைக்காட்டிக் டிசார்டர். இது கொஞ்சம் தீவிரத்தன்மை வாய்ந்தது. ஒரு எக்ஸாம்பிள் வந்து ஸ்கிட்சோப்ரீனியா. ப்ரொனன்சியேஷன் பார்த்தீங்கன்னா ஸ்கிட்சோப்ரீனியா அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காதுக்குள்ள யாரோ வந்து ஆஹ் ஏதோ ஒரு செயலை செய்ய தூண்டின மாதிரி இருக்கு, யாரோ பேசுற மாதிரி இருக்கு, யாரோ அவங்க நிக்கிற மாதிரி இருக்கு, எனக்குள்ள தோணுது. சரி, ஆரம்பத்துல நான் என்ன சொன்னேன்? ஆஹ் மென்டல் டிசார்டர்ஸ் சொல்லும் பொழுது ஒரு நபருடைய தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, வேலை செய்யக்கூடிய அலுவலகம் மற்றும் தொழில் சார்ந்த இடம் அண்ட் சமூக அமைப்பு, இங்கெல்லாம் அவரால் இயல்பா இருக்க முடியாது. Let's say ஒரு நபர் வந்து நான் இறந்து போன ஒரு நபரை பாக்குறேன், அவர் என்கிட்ட பேசுறாரு அப்படின்னு நினைக்கிறாரு, அதனால அவர் வேற எந்த பாதிப்பும் உள்ளாக்கப்படல, அவர் நார்மலா இருக்காரு. இன்ஃபேக்ட் அதை இந்த ஒரு நிகழ்வை அவர் யார்கிட்டையும் சொல்லல ரொம்ப நாள் அப்படின்னா it's fine. அதற்கு வந்து அவர் வந்து ஒரு மனநல நோய் பாதிக்கப்பட்டோன்னு சொல்ல வேண்டாம். எப்ப வந்து அந்த சிம்டம்ஸ் அதிகமாகி அவர் இயல்பாக இருக்க முடியாமல் போய் அவருடைய எல்லா விதமான வாழ்வின் அம்சங்களும் பாதிக்கப்படுதோ அப்ப வந்து டிஎஸ்எம் ஃபைவ் போன்ற வழிமுறைகளை நாம் பயன்படுத்தி இது ஒரு மனநல நோயா என்பதை கண்டறியலாம். அப்போ சைக்காட்டிக் டிசார்டர்ல சிசோப்ரேனியான்றது அதிகப்படியான மக்கள் வந்து பாதிக்கப்படக்கூடிய ஒரு விதமான வியாதி தான். அடுத்த வகையான மென்டல் டிசார்டர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Neurodevelopmental disorders அப்படின்னு சொல்றாங்க. இது குழந்தைகளுக்கும் அல்லது இந்த டாட்லர் சொல்லுவாங்க இல்லைங்களா, சிறுவர்கள் சிறார்கள், அந்த ஸ்டேஜ்ல கண்டறியப்படக்கூடிய நிறைய வாய்ப்பு இருக்கு. அதுல பார்த்தீங்கன்னா ஆட்டிசம் ஸ்பெக்ட்ரம் டிசார்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் A D H D, attention deficit hyper activity disorder. இது வழக்கமாக குழந்தைகளையும் டாட்லர்ஸையும் அதிகமாக தொந்தரவுப்படுத்தக்கூடிய ஒரு விதமான டிசார்டர்ஸ். அடுத்த கேட்டகரி ஆஃப் டிசார்டர்ஸ் என்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா Personality disorders. இதை வந்து டிஎஸ்எம் ஃபைவ் மூன்று கிளஸ்டர்ஸாக பிரிக்கிறாங்க. Cluster A, cluster B and cluster C. மொத்தமாக பத்து வகையான பர்சனாலிட்டி டிசார்டர்ஸ் இருக்கு. குறிப்பாக ஒன்று சொல்லப்போனால் ஆன்டி சோஷியல் பர்சனாலிட்டி டிசார்டர் அப்படின்னு சொல்லலாம். என்னன்னா பிறருடைய பொருட்களையும் பிறருடைய ஆஹ் நற்பெயரையும் களங்கம் ஏற்படுத்துற மாதிரி பிறர் பொருளை ஆக்ட் ஆஃப் வேண்டலிசம் சொல்லுவாங்க. ரூல்ஸை மதிக்காம தன்னோட செயல்களால பிறருக்கு பாதிப்பு வந்தா பர பரவாயில்ல அப்படின்னு சில நபர்கள் இரு நடக்க வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரியான விஷயங்கள்னால திருப்பி அதே தான், தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, வேலை செய்யக்கூடிய இடம், சொந்த தொழில் அண்ட் சமூகம், இதுல அவரால பலருக்கு பாதிப்பு, அவரால் இயல்பா இருக்க முடியலன்னா நம்ம வந்து டிஎஸ்எம் ஃபைவ் கேட்டகரி மூலமா அவருக்கு ஆன்டி சோஷியல் பர்சனாலிட்டி டிசார்டர் இருக்கு அப்படின்றத நம்ம கண்டறியலாம். அடுத்த கேட்டகரி ஆஃப் மென்டல் டிசார்டர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா obsessive compulsive related disorder. O C D அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு வகையாக பார்க்கப்படுகிறது. அந்த ஓசிடின்னு சொல்லும்போது சில கம்பல்ஷன்ஸ் இருக்கும், ரெப்பிடேஷன்ஸ், திரும்ப திரும்ப செய்த காரியத்தை செய்வார்கள். வீட்டை பூட்டிட்டு வெளியில போகும்போது நாலஞ்சு முறை வந்து இழுத்து பார்க்கறது, கேஸ் அணைச்சிட்டோமா அப்படின்றத திரும்ப திரும்ப வந்து எட்டி பார்க்கறது, இந்த மாதிரியான ஒரு சில கம்பல்ஷன்ஸ் அவங்களுக்கு இருக்கும். அந்த ரிப்பிட்டேட்டிவ் பிஹேவியர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட அதீதபட்ச நிலை, அதனால் சமூகத்திலும் வீட்டிலும் தொழிலிலும் அல்லது வேலை செய்யும் இடத்திலும் அவருக்கு பாதிப்பு ஏற்படும் பொழுது அப்போ ஓசிடி வந்து ஒரு மென்டல் டிசார்டரா மாற வாய்ப்பு இருக்கு. அடுத்த கேட்டகரி என்னன்னு பார்த்தீங்கன்னா trauma and stress related disorders, P T S D இதுல வந்து ஒரு உதாரணம். அடுத்த மென்டல் டிசார்டர்ஸோட வகை என்னன்னு கேட்டிங்கன்னா Substance use disorders. மதுவிற்கும் அல்லது சில போதை வஸ்துக்கள், போதை மாத்திரை, போதை பொருட்களுக்கு அடிமையாகி அதனால் அவருக்கு ஏற்படக்கூடிய ஒரு பாதிப்பு, இதை வந்து சப்ஸ்டன்ஸ் யூஸ் டிசார்டர்னு சொல்லலாம். லாஸ்ட் கேட்டகரி வகை என்னன்னு பார்த்தீங்கன்னா Eating disorders. என்ன சார் சொல்றீங்க, ஒருத்தர் சாப்பிட்றதுனால கூட ஒரு மனநோய் வரலாமா அப்படின்னு. ஈட்டிங் டிசார்டர்ஸ்ல ரெண்டு விதமான உட்பிரிவுகள் இருக்கு. ஒன்று வந்து அனரெக்சியா நர்வோசா, ரெண்டாவது வந்து புலிமியா நர்வோசா. அது என்ன அனரெக்சியா நர்வோசா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடல் எடையை குறைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு அதீதமான உணவு கட்டுப்பாடுல இருந்து அதனால் ஏற்படக்கூடிய மிக உச்சபட்ச பிரச்சனை. சமீபத்தில் இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி கேரளாவில் ஒரு பெண்மணி இருக்கிறார்கள். அதை பத்தின ஒரு நியூஸ் வந்து உங்களுக்கு தெரியும், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், நீங்க அதை பார்க்கலாம். அவங்க இறந்ததுக்கான காரணம் அனரெக்சியா நர்வோசா அப்படின்னு தான் சொல்றாங்க. ரெண்டாவது கேட்டகரி இன் Eating disorders இல்லையா, புலிமியா நெர்வோசா. இது என்னன்னா அதிகபட்சமாக உணவுப் பொருளை சாப்பிடுவது, அதுக்கப்புறம் நிறைய வெயிட் போட்டோமே அப்ப சாப்பிட்டதெல்லாம் வெளியில வரும்னு சொல்லிட்டு சுயமாக வாமிட்டிங், வாந்தி எடுப்பதன் மூலமாக வெயிட் குறைச்சிக்கலாம் அப்படின்னு நினைச்சு சில முயற்சிகள்ல இறங்குவாங்க. இது வந்து ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். அப்போ அனரெக்சியா நெர்வோசாவும் ஒரு விதமான மன மனநோய் தான், புலிமியா நெர்வோசாவும் ஒரு விதமான மனநோய் தான். ஆக இத்தனை வகையான மனநல நோய்கள் இருக்கு. இதை கண்டறிவதற்கு சிறப்பாக பயிற்சி பெற்ற அந்த நபர்களால் மட்டுமே டிஎஸ்எம் ஃபைவ் போன்ற வழிமுறைகளால் மனநோய் இருக்கா இல்லையா, அதோட பாதிப்பு என்ன அப்படின்றது எல்லாமே கண்டறிய முடியும். சரி, இப்போ வாங்க எதெல்லாம் மனநோயா நாம நினைக்க கூடாது அப்படின்றத பத்தி சுருக்கமா பார்க்கலாம்.
டெம்பரரி ஸ்ட்ரெஸ் ஆர் சேட்னஸ், ஒரு குறிப்பிட்ட காலம் மட்டுமே இருக்கக்கூடிய அழுத்தம் அல்லது ஒரு விதமான சோகம். ஒரு நபருடைய வீட்டில் யாராவது இறந்து போயிருக்கலாம், ஒரு நபர் எதையாவது தொலைச்சிருக்கலாம், அதனால ஒரு அழுத்தத்திலேயோ அல்லது ஒரு வருத்தத்திலேயோ இருப்பாங்க. ஒவ்வொரு நபர் நம்ம எல்லாருக்கும் கோப்பிங் மெக்கானிசம் சொல்லுவாங்க. ஒரு துயரிலிருந்து, ஒரு துன்பத்திலிருந்து, ஒரு மன போராட்டத்திலிருந்து எவ்வாறு விடுபடுவது, இதுதான் கோப்பிங் மெக்கானிசம். இது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். சில பேர் வந்து ஒரு ஒரு மாதத்துல ஒரு வீட்டுல யாராவது நெருங்கிய நண்பர்கள் இறந்துட்டாங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா அவங்களே ஆறுதல் படுத்தி நார்மல் லைஃப்க்கு வர வாய் வாய்ப்பு இருக்கு. சில பேருக்கு அது வந்து ஒரு ஆறு மாசம் டைம் கூட எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு பெரிய மனநோய் அல்ல. எது வரைக்கும் அல்ல அப்படின்னா, உச்சபட்சமாக தன்னுடைய வாழ்க்கை, தன்னுடைய குடும்பத்தில் உள்ள மற்றவருடைய வாழ்க்கை, வேலை செய்யும் இடம், சமுதாயம், இது எல்லா இடத்துலையும் அவர்களுடைய செய்கைகளால் எல்லாமே முழுக்க முழுக்க பாதிக்கப்படும் போது மட்டும்தான் மனநோய் ஏதேனும் வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். அதை தவிர்த்து டெம்பரரி ஸ்ட்ரெஸ் ஆர் சேட்னஸ் வந்து மனநோயாக மாறாது. சில பர்சனாலிட்டி ட்ரைட்ஸ், ஆளுமை தன்மைகள் சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் இயல்பா எல்லாரோடையும் பழக மாட்டேன், நான் கொஞ்சம் நேரம் எடுத்து அவர்கள் யாரு எப்படிப்பட்டவர்னு பார்த்துட்டு தான் பழகுவேன். சில பேர் ஆஃபீஸ்ல சாதாரணமாக கூட பேச மாட்டாங்க, ஐயோ நான் கேட்க மாட்டேன் நீயே கேட்டு சொல்லு அப்படின்ற மாதிரி வரலாம். ஏதோ ஒரு மனநோய் இருக்கு, எப்பவுமே இந்த நபர் வந்து சந்தேகப்படுற புத்தி இருக்கும் போல இருக்கு அப்படின்னு நம்மளாவே வந்து ஒரு கட்டுக்கதைக்கெல்லாம் போக வேண்டாம். இது வந்து ஒரு பர்சனாலிட்டி ட்ரைட் தான். ஆஹ் கொஞ்சம் நம்பிக்கை வந்த உடனே, கொஞ்சம் அறிமுகம் கிடைச்ச உடனே அவர்கள் சகஜமாக பழக வாய்ப்பு இருக்கு. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா கலாச்சாரம் அல்லது மத ரீதியான நம்பிக்கைகள். ஃபார் எக்ஸாம்பிள் நாம் வணக்கம் சொல்றோம் அப்படின்னா, நான் ஏதோ வேற இடத்துல போயிருக்கேன், அங்க வந்து ஹாய் சொன்னா போதும், இல்லை சிரிச்சா போதும்னா எல்லா இடத்துலயும் வணக்கம் வணக்கம் வணக்கம்னு ஒரு நபர் சொல்றாருன்னா அவருக்கு ஏதோ மனநோய் இருக்குன்னு நினைக்க வேண்டாம். அவர் கலாச்சாரத்துல மூத்தவர்களை பார்த்தா வணக்கம் நமஸ்காரம் அப்படி ஏதோ சொல்லணும்னு கூட இருந்திருக்கலாம் இல்லையா? அது வந்து கலாச்சாரம் சம்பந்தப்பட்டது. ஆன்மீக ரீதியான ஒரு நம்பிக்கை, அந்த ஆன்மீக நம்பிக்கைகள்னால தனக்கோ தன் குடும்பத்தாருக்கோ பணி செய்யக்கூடிய இடத்திலோ தொழிலிலோ அல்லது வாடிக்கையாளர்கள் மத்தியிலோ அல்லது சமூகத்திலோ பொதுவாக யாருக்கு எந்த பிரச்சனை இல்லைன்னா இந்த ஒரு மூட நம்பிக்கை அவர்கிட்ட நிறைய இருக்கு, இப்படிலாம் சாமி கும்பிடலாமா, அதனால ஏதோ மனநோய் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. அது மனநோய் ஆகாது. அடுத்தது என்னன்னு பாத்தீங்கன்னா லோ இன்டெலிஜென்ஸ் ஆர் படிப்பறிவின்மை. சுத்தமா படிப்பறிவு இல்லை, அதனால அவருடைய சிந்தனைகளும் அவர்கள் பேசுற விதமும் அதனால வந்து எனக்கு ஏதோ ஒரு பாதிப்பு ஏற்படுதுன்னா கண்டிப்பா ஒரு லூசு, ஒரு மனநோய் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடாது. அறிவில்லாதது வேற, மனநோய் உள்ளது வேற. ஸோ படிப்பறிவு கொஞ்சம் கல்வி புகட்டலாம், பொது அறிவை சொல்லி கொடுக்கலாம், எப்படி இதை செய்யணும் செய்ய வேண்டாம்னு அந்த நபருக்கு சொல்லிக் கொடுக்கும் பொழுது அவர் நார்மல்சிக்கு வர நிறைய வாய்ப்பு இருக்கு. யாருடைய லோவஸ்ட் இன்டெலிஜென்ஸ் லெவல்ஸோ அல்லது படிப்பறிவின்மையோ மனநோயாக கருதப்படக்கூடாது. கடைசி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சில நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள், அதனால் வரக்கூடிய பாதிப்புகள், பார்க்கின்சன் டிசீஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த மாதிரி மெடிக்கல் கண்டிஷன், இதனால அவருக்கு பைத்தியம் இருக்கா, அவர் மனநோய் பாதிக்கப்பட்டவரா அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. இது ஒரு மெடிக்கல் கண்டிஷன் மட்டும்தான். அதை சரௌண்டிங் சினாரியோஸ்ல இருக்கும், அதை வந்து நம்ம மருத்துவ ஆலோசனைப்படி அதை டீல் பண்ணா போதும். ஆக நண்பர்களே, இந்த பதிவுல மனநோய்னா என்ன, மனநோயை கண்டறியக்கூடிய வழிமுறைகள், டூல்ஸ் என்ன அப்படின்றத பார்த்தோம். மனநோயின்னு சொல்லும் பொழுது எமோஷன்ஸ், திங்கிங் அண்ட் பிஹேவியர்ல மிக மிக மோசமான மாற்றங்கள்னால தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்பம், சமூகம், தொழில் அல்லது வேலை செய்யும் இடம், சமுதாயத்தின் அனைத்து நிலைகளிலும் பாதிப்பு ஏற்படும் அப்படின்றத பார்த்தோம். மனநோயின் பல்வேறு விதமான வகைகள் என்னென்ன அப்படின்னு ஒன்று பார்த்தோம். அதுல ஒரு சில உதாரணங்கள் பார்த்தோம். எல்லாத்துக்கும் மேல எதெல்லாம் மனநோயாக கருதப்படக்கூடாது அப்படின்னு நம்ம பார்த்தோம். மீண்டும் ஒரு பதிவுல உங்களுக்கு பயனுள்ள தகவலை நான் தருகிறேன். நன்றி, வணக்கம்.